Hello viewers, Nee Naan Kadhal new promo. இந்த இடத்துல ராகவன் நல்லபடியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. நான் கூட நீ தான் என்னை பிளான் பண்ணி ஜெயிலுக்கு அமிச்சிட்டியோன்னு நினச்சேன், ஆனால் நீ ஏதோ பண்ணலைன்றாங்க. ராக்கி பாஸ், நீங்கள் என்னை அப்படி தான் நினச்சிட்டு இருந்திருக்கீங்க போலன்றாங்க. நான் இதுக்காகவும் உங்களை ஜெயிலுக்கு அனுப்ப போகிற சொல்லுங்கன்றாங்க. உங்களை வெளியே எடுக்கிறதுக்காக தான் நான் போராடிட்டு இருந்தேன்றாங்க. ஆனால் நான் உங்களை வந்து இந்த மாதிரி ஜெயிலுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறது எனக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டுலாம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாரி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்னை வெளியே எடுத்ததுக்காக ரொம்ப நன்றி, ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நீ என்னை வெளியே எடுத்திருக்கன்றாங்க. கண்டிப்பாக நான் உனக்கு எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியல, நீ என்னை ரொம்பவே கஷ்டப்பட்டு வெளியே எடுத்துட்ட அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப ஹாப்பி இருக்காங்க நம்ம ராகவன் அப்படியும். அதுக்கப்புறமா பாட்டி இருந்துட்டு இது மாதிரி நீ ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டுப்பா, அதனால வந்து ஃபஸ்ட்டு நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வரலாம், ஏன்னா அந்த கோவிலுக்கு வரதானே வேண்டிக்கணும், இன்னும் நம்ம அந்த கோவிலுக்கு போகாததுனால தான் இது மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்துட்டு இருக்கு. அந்த கோவிலுக்கு போயிட்டு நம்ம வேண்டுதலை நல்லபடியாக முடிச்சிட்டா இந்த மாதிரி பிரச்சனை வராது அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. நாளைக்கு நல்ல நாள் தான், நாளைக்கு கோயில் போகலான்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்றது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.